ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. Mahavishnu எடுத்த 9 அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ராமர் அவதாரங்க. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் ராமராக அவதாரம் எடுக்க வேண்டும் என முடிவு செய்த போது அவர் இல்லாமல் எப்படி வைகுண்டத்தில் இருப்பது என மகாலட்சுமி, ஆதிசேஷன் உள்ளிட்ட அனைவரும் வருந்தினாங்க. அவங்களோட துயரத்தை போக்குவதற்காக மகாலட்சுமி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் பெருமாளின் கையில் இருக்கும் சங்கும் சக்கரமும் பரதன் மற்றும் சத்துருக்கனாக அவதாரம் எடுத்து பெருமாளுடனேயே இருக்கும் பாக்கியத்தை பெற்றார்கள். ராமர் அவதரித்த தினத்தை தான் நம்ம ராம நவமி அப்படின்னு கொண்டாடுறோம். முக்கியமா அயோத்தியில சிறப்பா கொண்டாடுவாங்க. ஸ்ரீராமர் 12 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திரதாயுகத்தில் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லுதுங்க. 3 வேதங்களையும் சொன்ன பலனை தரக்கூடியது ஸ்ரீராம ஜெயம் என்பதால், பாவங்களை போக்கக்கூடியது என்பதாலும் ராமநாமம் மிகவும் உயர்ந்த மந்திரமாக சொல்லப்படுது. ராம நவமி நாளில் ஒரு கிண்ணத்தில் கங்கை நீரை எடுத்து ஓம் ஸ்ரீ ஹரிம் ராமச்சந்திராய ஸ்ரீ நம என்று 108 முறை உச்சரிக்கணுங்க. வீட்டின் ஒவ்வொரு மூலையிலையும் இதை தெளிக்கணும். இதனால வீட்டில் வாஸ்து தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கைங்க. இந்த ஆண்டு ராமநவமி வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திர நாள்ல வருதுங்க. அன்றைய தினம் நவமி திதி அதிகாலை 1:08 இரவு 12:25 வரை உள்ளது. அன்றைய நாள் சூரியனின் நாளான ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. ராம நவமி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படத்தை வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிக்கணுங்க. பிறகு ராமருக்கு பிரியமான வெண்பொங்கல், பருப்பு வடை, நீர்மோர், பானக்கம் ஆகியவற்றை செய்து படைக்கலாம். எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்றவங்க 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால் அல்லது நீர்மோர் வைத்து ராமருக்கு படைக்கலாங்க. அப்படி படைக்கும் போது ராம் ராம் என ராம மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கணும். அன்றைய நாள் முழுவதுமே ராமநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது சிறப்புங்க. அல்லது அன்றைய தினம் அருகில் உள்ள ராமர் கோவில் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அப்போது மறக்காமல் துளசி மற்றும் தாமரை ஆகியவற்றை ராமருக்கு வாங்கி படைக்கணுங்க. கோவில் வாசலில் நின்று அங்கு வருபவர்களுக்கு நீர்மோர் தானமாக கொடுக்கலாம். பல நாட்களாக நீங்கள் நடக்க வேண்டும் என நினைக்கும் விஷயம் நடக்கும் என நினைத்து நடக்காமல் தள்ளி போகும் அல்லது நடக்காமல் இருக்கும் விஷயங்கள் மற்றும் உங்களோட பிரச்சனைகள், கோரிக்கைகள் என எதுவாக இருந்தாலும் ராம நவமி அன்று பூஜை செய்து ராமரை வழிபட்டால் உங்களோட கோரிக்கைகளுக்கு நிச்சயம் ராமர் செவிசாய்த்து நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.